வணக்கம். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். மீனராசி. மீனராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் குரு சஞ்சாரம் பார்வை காரணமாக சில முக்கிய மாற்றங்கள் வரும். பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக வீடு மாற இடம் பார்த்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி வீடு அமையும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் சொந்த ஊருக்கோ அல்லது வேறு நாட்டிற்கோ இடம் மாறுவார்கள். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்து இருந்தவர்கள் மகிழ்ச்சியுடன் ஒன்று கூடுவார்கள். தொழில் வியாபாரம் சம்பந்தமாக சாதகமான நிலை இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் வெற்றியடையும். செவ்வாயின் சஞ்சாரம் பார்வை காரணமாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பெரிய தொகை வட்டி அசலுடன் கைக்கு வரும். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் உண்டாகும். புதிய எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடப்பதற்கான கால நேரம் கூடி வந்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கு வேலை சுமை நீங்கும். எதிர்பார்த்த லோன் பணம் கைக்கு வரும். உங்கள் கோரிக்கைகளை உயர் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். குடும்பத்தை பிரிந்து வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊருக்கு மாற்றல் கிடைக்கும். சுக்கிரன் கேது ஆறாம் வீட்டில் இருப்பதால் நிறை குறைகள் உண்டு. கண் சம்பந்தமாக உபாதைகள் வர வாய்ப்புள்ளது. சகோதர உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் உண்டாகும். பெண்கள் குடும்ப சொந்த பந்தங்களுடன் பட்டும் படாமல் இருந்து கொள்வது உத்தமம். சமையலறையில் வேலை செய்யும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். தொலைதூர பயணங்கள், அலைச்சல் காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சூரியன் புதன் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருப்பதால் மாமன் வகை உறவுகளால் மகிழ்ச்சி, ஆதாயம் உண்டு. தந்தை உடல்நலம் பாதிக்கப்படுவதற்கான கால சூழ்நிலைகள் உள்ளது. உயர் பதவியில் இருக்கும் நண்பரின் உதவியால் சில முக்கிய விஷயங்கள் மன நிறைவுடன் முடியும். சனி சஞ்சாரம் காரணமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். தனம், குடும்பம், சொத்து சம்பந்தமாக புதிய திட்டங்களையும் முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ நல்ல வேலை அமையும். தந்தையின் ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கேட்பது நலம் தரும். பரிகாரம்: சஷ்டி திதி என்று விரதமிருந்து முருகன் கோயிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம் இதில் ஏதாவது ஒன்றை படிக்கலாம். அமாவாசை என்று கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ஒருவருக்கு முழு மஞ்சள் பூசணிக்காயை தானமாக தரலாம். நன்றி, வணக்கம்.